Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் science புக்கில் உள்ள யூனிட் டென் வேதி வினைகளின் வகைகள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடு. அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரோமன் சரியான விடையை தேர்ந்தெடு. இது கீழே வந்து டென் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ first question, H two plus C L two gives two H C L என்பது இதில் என்ன ஆன்சர் வரும்னா சேர்க்கை வினை. அது வந்து என்ன வினைனா சேர்க்கை வினை. H two plus C L two gives two H C L என்பது சேர்க்கை வினை. ஹெச் டூ வந்து சிஎல் டூவில் சேர்ந்து டூ ஹெச்சிஎல் கிடைக்கும். ஓகே, சேர்க்கை, இது வந்து சேர்க்கை வினை. செகண்ட் கொஸ்டின், ஒளிச்சிதைவு என்பது இதனால் நடைபெறும் சிதைவு வினையாகும். ஒளி, ஆன்சர் வந்து ஒளி. ஒளிச்சிதைவு என்பது இதனால் நடைபெறும் சிதைவு வினையாகும். ஆன்சர் வந்து ஒளி. ஒளியால் நடைபெறும் சிதைவு வினையாகும். Okay, next third question, carbon மற்றும் ஆக்சிஜன் இடையேயான ஒரு வினை பின்வருமாறு குறிக்கப்படுகிறது. கார்பன் மற்றும் ஆக்சிஜன் இடையேயான ஒரு வினை பின்வருமாறு குறிக்கப்படுகிறது. C plus O two gives C O two. இது எவ்வகை வினையாக வகைப்படுத்தப்படுகிறது? கீழே வந்து ஃபோர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் சேர்க்கை வினை, செகண்ட் ஒன் எரிதல் வினை, தேர்ட் ஒன் சிதைவுறுதல் வினை, ஃபோர்த் ஒன் மீளா வினை. இதில் வந்து இந்த கார்பன் மற்றும் ஆக்சிஜன் இடையேயான இந்த வினை, இந்த மூணில் இந்த ஃபோர் ஆப்ஷனில் என்னென்ன வினைகள்லாம் இதில் வரணும், இந்த இது வந்து இந்த வினைக்கு வந்து கரெக்டாக இருக்கும்னா ஃபர்ஸ்ட் ஒன் சேர்க்கை வினை, செகண்ட் ஒன் எரிதல் வினை, ஃபோர்த் ஒன் மீளா வினை. சேர்க்கை வினை, எரிதல் வினை, மீளா வினை, இந்த மூன்று வகையான வினையாக இது வந்து வகைப்படுத்தப்படுகிறது. ஓகே, ஆன்சர் வந்து ஒன், டூ மற்றும் ஃபோர். ஓகே, அதாவது சேர்க்கை வினை, எரிதல் வினை, மீளா வினை. Next fourth question, N A two S O four plus B A C L two gives B A S O four plus two N A C L என்ற வேதிச் சமன்பாடு பின்வருவனவற்றுள் எவ்வகை வினையை குறிக்கிறது? வீழ்படிவாதல் வினையை குறிக்கிறது. N A two S O four plus B A C L two gives B A S O four plus two N A C L என்ற வேதிச் சமன்பாடு பின்வருவனவற்றுள் எவ்வகை வினையை குறிக்கிறது? வீழ்படிவாதல் வினையை குறிக்கிறது. இது வந்து வீழ்படிவாதல் வினை.
நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், வேதி சமநிலை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானவை? வேதி சமநிலை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானவை? சில நாலு கூற்று இருக்குது. இந்த நாலு கூற்றில் எதெல்லாம் சரியானதுன்னா, இயக்கத்தன்மை உடையது, இந்த கூற்று சரியானது. செகண்ட் ஒன், சமநிலையில் முன்னோக்கு மற்றும் பின்னோக்கு வினைகளில் வினை வேகம் சமம், இந்த கூற்றும் சரியானது. நெக்ஸ்ட் ஒன் தேர்ட் ஒன், மீளா வினைகள் வேதி சமநிலையை அடைவதில்லை, இதுவும் கரெக்டு. மீளா வினைகள் வேதி சமநிலையை அடைவதில்லை, இந்த கூற்றும் சரியானது. நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன், வினைபடு பொருள் மற்றும் வினைவிளை பொருட்களின் பொருட்களில் செறிவு வேறுபடலாம், இந்த கூற்று வந்து தவறானது. சப்போ எதெல்லாம் சரியானது? வேதி சமநிலை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானவைனா ஒன் டூ த்ரீ இந்த மூன்று கூற்று வந்து சரியானது. இயக்கத்தன்மையுடையது, சமநிலையில் முன்னோக்கு மற்றும் பின்னோக்கு வினைகளில் வினைவேகம் சமம், மீளா வினைகள் வேதி சமநிலையை அடைவதில்லை, இந்த மூன்று கூற்று வந்து சரியானவை. ஆன்சர் வந்து ஆங்கிற ஆப்ஷனில் இருக்குது, ஒன் டூ மற்றும் த்ரீ. இதான் வந்து answer. Next sixth question, X plus two H C L gives X C L two plus H two என்ற ஒற்றை இடப்பெயர்ச்சி வினையில் எக்ஸ் என்பது பின்வருவனவற்றுள் எதை குறிக்கிறது? இதில் வந்து first one Z N, second one A G, third one C U, fourth one M G. இதில் வந்து சரியான இணையை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன்சர் என்னென்னா first one Z N, fourth one M G. இதுதான் ஆன்சர், இசட்என் எம்ஜி, இசட்என் மற்றும் எம்ஜி. இதுதான் வந்து இதுக்குள்ள ஆன்சர். இது வந்து ஈங்கிற ஆப்ஷனில் இருக்குது, ஒன்று மற்றும் நான்கு. நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது தனிமம் ப்ளஸ் தனிமம் கிவ்ஸ் சேர்மம் வகை அல்ல? இ ஆப்ஷனில் இருக்குது, two C O plus O two gives two C O two. இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். தனிமம் ப்ளஸ் தனிமம் கிவ்ஸ் சேர்மம். ஓகே, அதாவது இது வந்து சிஓன்னா சேர்மம் ஆயிரும். சப்போ இதுதான் சிஓ, இது வந்து ஓ வந்து தனிமம். அங்கே வந்து ரெண்டு தனிமங்கள் கேட்டிருக்காங்க, தனிமம் ப்ளஸ் தனிமம். சப்போ எது வந்து சரியல்ல, சேர் இந்த தனிமம் ப்ளஸ் தனிமம் கிவ்ஸ் சேர்மம் வகை அல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்களா. சப்போ இந்த ஃபோர் ஆப்ஷனில் இதுதான் வந்து அதுக்குள்ள answer, two C O plus O two gives two C O two. இதுதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் எயித் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது வீழ்படிவாதல் வினையை குறிக்கிறது?
A plus B gives C plus D. இதில் வந்து சில மெயினாக கவனிக்க வேண்டியது A give solution plus B C Q gives C S plus D A Q. இதுதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். ஸோ அதாவது அந்த சொல்யூஷன் வந்து அதில் கொடுத்துருக்கிறது வந்து கூடியது வந்து எந்த வகையானது. ஸோ அதை கண்டிப்பாக இதில் மென்ஷன் பண்ணுறது வந்து கரெக்டாக கரெக்டாக உள்ளது மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து அது வந்து வீழ்படிவாதல் வினையை குறிக்கும். ஓகே, நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், ஒரு கரைசலின் பிஹெச் மதிப்பு மூன்று எனில் அதன் ஓஹெச் மைனஸ் ஹைட்ராக்சைடு அயனி செறிவு என்ன? ஒன்று into ten to the power minus eleven M. ஒரு கரைசலின் பிஹெச் மதிப்பு மூன்று எனில் அதன் ஓஹெச் மைனஸ் ஹைட்ராக்சைடு அயனி செறிவு என்ன? ஒன்று ஒன்று into ten to the power minus eleven M. Next tenth question, தூளாக்கப்பட்ட C A C O three கட்டியான C A C O த்ரீயை விட தீவிரமாக வினைபுரிகிறது. காரணம்? ஆன்சர் என்னன்னா அதிக புறப்பரப்பளவு. தூளாக்கப்பட்ட C A C O three கட்டியான C A C O த்ரீயை விட தீவிரமாக வினைபுரிகிறது. காரணம் அதிக புற பரப்பளவு. இதோட யூனிட் டென்னில் உள்ள சரியான விடையை தேர்ந்தெடு. அதில் உள்ள டென் கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யூனிட் டென்னில் உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்பு, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.